ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குற அன்னைக்கு எந்தெந்த இடத்துலலாம் நீங்க என்ன அசிங்கப்படுத்துறீங்களோ அந்தந்த இடத்துலலாம் நீங்க பேசின வார்த்தையில நான் திருப்பி உங்களை பேசட்டுமா?
இதே நீங்க சொன்னீங்களா ஒரு லட்ச ரூபா வாங்கினேன் இப்போ ரெண்டு லட்சமா திருப்பி கொடுக்குறீங்களா? அந்த ஒரு லட்ச ரூபா வாங்கி நீங்க ஒரு காரோ பணமோ வாங்கிட்டீங்க. நீங்க நிறைய அந்த நாங்க கொடுத்த காசை வச்சு நீங்க ஏதோ வச்சுட்டீங்க. அப்போ உன்னால தான் பாச்சு, நான் நீ கூட கொஞ்சம் வச்சுக்கன்னு சொல்லி கொடுப்பாரா கேளுங்க.
ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க கொடுத்தீங்களா வட்டி, அதை நான் திருப்பி தானே கொடுக்குறேன். நீங்க உங்களுடைய நீங்க பண்றது தொழில். அதை அவர் சொன்னார்ல வட்டிக்கு நான் பணம் கொடுத்து நான் வட்டியால வாழ்ந்தேன்னு.
பத்தாயிரம் வாங்க பத்தாயிரம் வாங்குறதுக்கு நீங்க வீட்டுக்கு வரீங்கல்ல, ஒரு வாரம் டிலே ஆகுதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஒரு வாரம் டிலே நேரில் வந்து இப்ப அந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு யார் சொன்னா? இதுல இருக்க யாராவது சொல்லிருக்கீங்களா போயிட்டு?
ஆட்டோ ஓட்டி பையனை டிகிரி படிக்க வச்சிருக்காரு எங்க அப்பா. அவர் நிக்கிறாரு, கோயில் திருவிழா நிக்கிறாரு சார். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மாசம் ஆனா ஐயாயிரம் முழுசா வட்டி பணம் கொடுத்துட்டு இருக்கேன். ரோட்ல விட ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க சார் என்னைய.
சார் ஒரே நிமிஷம் பாருங்க.
அந்த ஐம்பதாயிரம்
இல்ல இல்ல நீ சொல்றது வந்து ஒரே விஷயம்.
மாசத்தாயிரம் வட்டி வாங்குறீங்களா சார்?
நின்னுக்கு வர
தம்பி, நீ சொன்னீல்ல ஐம்பதாயிரத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வட்டின்னு.
எல்லாம் சொல்றாங்க
கொடுக்கும் போது உன்ட்ட வட்டி இன்ட்ரெஸ்ட் சொன்னாங்களா சொல்லலையா?
சொன்னாங்க சார்.
என்ன சொன்னாங்க?
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பத்து காசு வட்டியில ஐயாயிரம் வட்டி கொடுக்கணும் மாசம்னு சொன்னாங்க.
சொன்னாங்கல்ல?
ஆமா.
நீ உனக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுல்ல?
சாட்டிஸ்ஃபைட் தான்.
அதை வாங்கிட்டு போய் தான் யூஸ் பண்ணிருப்பில்ல?
கண்டிப்பா.
திரும்ப எனக்கு ஐயாயிரம் வட்டியாக்கா நீ அழுகிறியா? அந்த லாஜிக் இருக்காதுல ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்றாங்கல்ல, இன்ஃபார்ம் பண்றாங்கல்ல, நீ வேண்டாம்னு சொல்லிட வேண்டியதானே?
சார்.
நான் என்ன சொல்றேன், பத்து காசு சொல்றாங்கல்ல. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேளு.
வாட்டி என்ன அசிங்கப்படுத்துறீங்க.
கேளியா? எதுக்கு அசிங்கப்படுத்துறாங்க?
பணம் சம்பாதிக்கிறாங்க, கொஞ்சம் மனித நேயத்தோட இருக்கிறது தான் நாங்க சொல்றோம். பெண்களா இருந்தா கொஞ்சம் இறக்கம் இருக்கும்ல. இப்ப கொடுக்க இருக்கிறவங்க பூரா ஆண்கள் தான் இருந்து வட்டி கொடுக்குறாங்க. ஒரு பெண்ணா இருந்து கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வலியும் அந்த வேதனையும் தெரியும்.
இந்த பக்கம் யாரு பெண்கள்கிட்ட வாங்கியிருக்கீங்க? அவர் சொன்ன மாதிரி கருணையோடு நடந்துக்குவாங்களா பெண்கள்லாம்?
குழந்தைங்க முன்னாடி அவங்க வந்து கேட்பாங்க, ஏ உங்க அம்மா இல்லையா, இந்த வாரம் காசு தரலையா, அடுத்த வாரம் வந்தா காசு வைக்க சொல்லு, எங்க போயிடுச்சு உங்க அம்மா? அவங்க பேசுற விதமே வேற மாதிரி இருக்கும். குழந்தையோட மனநிலை எப்படி இருக்கும்? அது போய் படிக்குமா அல்லது அதுக்கு நம்ம கிட்ட பேசுறதுக்கு தோணுமா? என்ன நாலு பேருக்கு முன்னாடி எங்க அம்மா எப்படி பேசுறாங்க, எங்க அம்மா எப்படியாப்பட்டவங்களா இருப்பாங்க, அதோடைய தாட்டே மாறி போகுது சார். அப்ப எதிர்கால குழந்தைகளுடைய வருத்தங்கள் என்னன்றது நீங்களும் யோசிக்கணும் தானே.
வாதத்துக்காக சொல்லக்கூடாது. குழந்தை வந்து பதில் சொல்லியிருக்கு, வீட்டுக்குள்ளே இருந்து பதில் சொல்லியிருக்காங்க, வெளில குழந்தை வந்து பதில் சொல்லுது, அம்மா இல்ல அங்கிள் அப்படின்னு.
நானும் வா வட்டிக்கு வாங்கியிருக்கேன். என் வீட்டில் ஒரு வேளை அடுத்த வேலைக்கு எனக்கு சாப்பாடு இருக்காது. டெய்லி ஒரு ஒரு கிலோ அரிசி வாங்கி தான் நான் சாப்பாடு சாப்பிடுவேன். ஆனால் அந்த மாசமானா அந்த வட்டியை நான் கட்டிட்டு தான் சார் வரேன். நாங்கள் வந்து மா அதே மாதிரி வெளியில் நான் பேங்க்கில் வாங்கினோன்னா பிஎஃப் கேட்பாங்க, இன்கம் டேக்ஸ் ஃபைல் கேட்பாங்க, அதுக்கப்புறம் சேலரி ஸ்லிப்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் என்னால் வெளியில் கொடுத்து பேங்க்கில் வாங்க முடியாதுக்கு தான் ஒரு எமர்ஜென்சிக்கு உங்ககிட்ட இருந்து வாங்குறேன். திருப்பி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அப்படி இல்லை, நீங்க ஒரு அதிகார தோரணையா தான் கேக்குறீங்க. அந்த அதிகார தோரணையோட தான்.
மேடம் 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 ஒரு நிமிஷம். அந்த மேடம் வந்து பணத்தை வந்து
அந்த மேடம் அப்புறம் பேசலாம், இந்த சார் பேசிட்டோம்.
ஆனா ஒரு விஷயம் கூட எனக்கு புரியவே இல்லை மேடம். நம்ம ஃபைன் ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு பொருள் வந்து ஒரு கடையில் போய் நீங்கள் வாங்குறீங்க தவணை முறையில், கட்ட முடியலன்னா அவன் வந்து ப்ரெஷர் பண்ணி கேட்குறாங்கல்ல. எங்கள் பணத்தை நாங்கள் வந்து இது ஒரு ப்ராடக்ட்னு நினைக்கிறோம். எங்களை பொறுத்தளவு பணங்கிறது ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டை நாங்கள் உங்கள்கிட்ட விற்கிறோம், அதுக்கு எங்களுக்கு லாபம் வேணாமா?
மணி ஒரு ப்ராடக்ட்னாரு, இது ஒரு பிஸ்னஸ். அப்போ ஒரு க நாங்களாம் ஒரு கஸ்டமர்ஸ். அப்போ கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுற விதம்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அது ரொம்ப ரூடாக இருக்குன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதாவது நாங்கள் அவசர தேவைக்கு பணம் வாங்குறோம், நீங்களும் கொடுக்குறீங்க, நாங்கள் அதே மாதிரி திருப்பி கட்டுறோம் சார். அது என்னென்னா கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு எங்கள் உணர்வுகளை காயப்படுத்தி எங்களை அசிங்கப்படுத்தி வாங்குறீங்க. அந்த ஒரு கருத்தை மட்டும் தான் சார் நாங்கள் சொல்கிறோம்.
எனக்கு தேவைதான் கூட பணம் வாங்கினேன்.
ஆனா என்னைய நீங்க வந்து நெருக்கி அவமானப்படுத்துறீங்கல்ல, என் பிள்ளையின் முன்னாடி அவமானப்படுத்துறீங்கல்ல, அந்த பிள்ளைக்கு நான் வந்து கடைசி வரை ஒரு மதர் ஃபிகராகவே இருக்க மாட்டேன். அம்மா வந்து பணம் வாங்கணும் தானே, பணம் திருப்பி கொடுக்க முடியாது தானே அப்படின்னு ஆகுற அந்த எண்ணத்தை எப்படி தொடைப்பேங்கிற மட்டும் தான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. அதுக்கு உங்கள்கிட்ட யார்கிட்ட பதில் இருக்கு?
அவங்களுடைய ஆதங்கம் வந்து புரியுது சார். அந்த மாதிரி சூழ்நிலை நிறைய பேரை பார்த்துருக்கோம். அதாவது பணம் கொடுக்க வேண்டியது ரொம்ப நாளாக அவங்க வந்து கொடுக்க முடியாமல் இருக்கும். நாளைக்கு எட்டு மணிக்கு தரேன்னு சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு பணம் வந்திருக்காது. நாம் அங்கே போகும்போதே அவங்களுடைய மொத்த ரத்தமும் வந்து இந்த மூக்கு நுனியில் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அந்த சூழ்நிலையில் வந்து நாம் கொஞ்சம், ஏன்னா அன்னைக்கு நம்ம அதை எதிர்பார்த்து போயிருப்போம். அவங்க வந்து பேசணும் அப்படிங்கிற போது நானே ஒரு இடத்துல ஒரு அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் தவறாக பேசிட்டேன். அதை வந்து இப்போ அந்த அம்மா சொல்லும் போது எனக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டம்.
கண்டிப்பா சார், அதை தான் சார், அதை தான் சார் நாங்க கேக்குறோம்.
பணம் என் பேர் விஜயகுமார் சார்.
இந்த பதில தான் சார்.
எந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
ஆமா சார்.
என்னன்னா அவர் பாராட்டக்கூடிய ஒரு இரு நிமிஷம் ரொம்ப நேரம் அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். நம்ம அது வந்து அதுக்கு வந்து சப்பக்கட்டு காரணமாக சொல்லியிருந்தோம். ஒருத்தர் தன் மனதிலிருந்து ஆமா நானும் ஒரு அம்மா அப்படி பேசியிருக்கேன், ஏன்னா எனக்கு பணம் வாங்குவதற்கு என்ன வழின்னு தெரியாமல் பேசிவிட்டேன், இன்னைக்கு நான் தப்புன்னு நினைக்கிறேன், அப்படி பேசியிருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், நான் அங்கே நோக்கமும் அது இல்லைங்க. அதை போல இது ஒன்று சொல்கிறாங்க, இனிமே அப்படி கடுமையாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு விஜயகுமாரை போல யார் நினைக்கிறீங்க?
அது மாதிரி உண்டு. ஒரு வார்த்தை நாங்கள் திட்டிட்டாலும் நீங்கள் கூட மறந்துடுவீங்க. நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருந்தாங்களே படக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டோமே விட்டுட்டோமே விட்டுட்டோமே, அந்த வார்த்தையை விட்டதுக்கப்புறம் நீங்கள் பணம் எங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறீங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து வீட்டில் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். வீட்டில் ஷேர் பண்ணிக்கிடுவோம். வீட்டில் சொல்லுவேன், நானே சொல்லுவேன், நீ போய் பொசுக்குன்னு இந்த மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாச்சு, அதுக்கப்புறம் கணக்கு முடிச்சாங்க, இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கணும். நாங்கள் உங்களோட நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இப்போ கொரோனாவோட ஏகப்பட்ட லாஸ் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தவங்களுக்கு யாரையும் வந்து கம்பல் பண்ணி யாரும் கேட்கலையா? கொரோனா மூணு வருஷம் தள்ளுபடி பண்ணி வாங்கியிருக்கு, அசல் மட்டும் தான் வாங்கியிருக்கு. ஒரு ஆள்கிட்ட அசலை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த மேயர் மாடு நக்கர மாடு எடுத்த ஏன் அசல் மட்டும் தான் கொடுத்தேன், நீ அதே மாதிரி கொடு, அவனை போய் குத்தி விடுறது, இது ஒரு சிம்டம் நடக்குது. அது பாதியே பாந்தி பாதி செய்ய வேண்டியது. உனக்கு மட்டும் செய்கிறேன்னு சொல்லிடுவோம், சரின்னு போயிடுறாங்க. அங்கே வேறு சொல்லிடுறேன் அசல் மட்டும் தான் கொடுத்தேன், நான் கொஞ்சம் ஹார்டாக பேசினேன், அசல் மட்டும் கொடுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. இப்போ ப்ராப்பராக நாங்களும் மணிலாம் லைசன்ஸ் வச்சு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்கள் வந்து கொரோனாவின் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வங்கிகளை வந்து அரசாங்கம் அறிவுறுத்த தான் முடிஞ்சிச்சு, நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்காதீங்கன்னு இந்த காலகட்டத்துக்கு. அதுக்கப்புறம் வங்கி என்ன பண்ணுச்சு, அந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்முடைய அசல்ல சேர்த்து வாங்குனுச்சு இல்லையா? ஆனா இவரை போல இண்டிவிஜுவல் ஆட்கள் பல பேர் வாங்காம இருக்க நமக்கு தெரிஞ்சவங்க தானே.
நாங்க கொடுத்துருக்கோம். முப்பத்தாறு லட்சம் சார் அப்படியே ஒதுக்கி விட்டாங்க. அது ஒதுக்கா கடந்தா சரி வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டும், ஏற்கனவே நம்மகிட்ட வாங்கிட்டு இருந்தவங்க தான் பரவாயில்ல விட்டாச்சு. முப்பத்தாறு லட்சம் சரி போனா போட்டோம் அப்படின்னு. இனிமேல் ஆமா சார், இன்ட்ரெஸ்ட் உண்மை இது.
முப்பத்தாறு லட்சமா?
அதெல்லாம் விட்டு நான் என்ன பண்றது, அவங்க சூழ்நிலை புரிஞ்சு போச்சு, சரி பரவாயில்ல கொடுக்கட்டும்.
சார் சேவை மனப்பான்மையோட பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. நாங்கள் சேவையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட பேத்துக்கு நாங்கள் கடன் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு வட்டி இல்லாத ஒரு மாற்று பொருளாதார முறையை நாங்கள் உருவாக்க நினைக்கிறோம். ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து அவருடைய பிள்ளைக்கு மருத்துவ செலவுக்கு பணம் தேவை. அவர் வந்து எங்களை அணுகலாம். அணுகுன உடனே அவர் இடத்துல வந்து ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்குவோம், ஒரு நகையோ ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்குவோம். பட் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு பத்தாயிரம் தேவையா இருபதாயிரம் தேவையா கொடுத்துருவோம் அவரை. நீங்கள் எப்போ அந்த பத்தாயிரத்தை எங்களுக்கு கொடுக்குறீங்களோ இல்லை இருபதாயிரத்தை எங்களுக்கு கொடுக்குறீங்களோ, அந்த இருபதாயிரத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த நகையை நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துருவோம். நீங்க அதை தவணை முறையிலும் கொடுக்கலாம், வட்டியெல்லாம் இல்லை, நீங்க வந்து மொத்தமாகவும் கொடுக்கலாம்.
இருபதாயிரம் கொடுக்குற ஒரு நகை வாங்குவீங்கல்ல?
ஆமா சார்.
எவ்வளவு மதிப்புள்ள நகையை வாங்கிக்குவீங்க?
அவர்கிட்ட என்ன இருக்கோ வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல அப்படி இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல சார், நகை வாங்கியும் நாங்க கொடுப்போம்.
இல்ல தம்பி தம்பி நீங்க ஒரு மாற்று பொருளாதாரம் உயர்ந்த விஷயம் பேச வரும்பொழுது அது கிளியரா புரிஞ்சிடணும் எல்லாருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் பணத்துக்கு பத்தாயிரம் மதிப்புள்ளதை வாங்கிட்டே இருபதாயிரம் கொடுத்துருவீங்களா?
இல்ல,
அல்லது நாற்பதாயிரம் வாங்கிட்டு இருபதாயிரம் கொடுப்பீங்களா?
மதிப்புள்ளதை வாங்குவோம்.
அந்த பணத்திற்கான மதிப்புள்ளதை வாங்கிக்கிறீங்க.
பணத்துக்கான மதிப்புள்ளதை வாங்குவோம். வாங்கி அவர் நிர்பந்திக்க மாட்டோம். அவர் கொடுக்குற வரைக்கும் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணுவோம். ரெண்டு திட்டம் வச்சிருக்கோம் சார். கொடுக்குற வரைக்கும் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணுவோம். அவர்னால கொடுக்க முடியல, அவர்னால கொடுக்க முடியலங்கிற பட்சத்துல அவருக்கு கால தவணைகள் கொடுப்போம்.
ஒரு நிமிஷம் இருங்களேன், சொல்லி முடிக்கிறேன், அப்பதான் தெரியும்.
ரெண்டு மூணு தவணைகள் கொடுப்போம். கொடுக்க முடியலையா அவரே கூப்பிடுவோம், அண்ணே வாங்க, உங்களால கொடுக்க முடியல அண்ணே உங்க நகையை வித்துடலாம். வித்துட்டு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்ல இருபத்தஞ்சாயிரம் போச்சா, இருபத்தஞ்சாயிரத்துல நீங்க எனக்கு இருபதாயிரம் தரணும். அந்த இருபதாயிரத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அஞ்சாயிரத்து நீங்க வச்சுக்கோங்க, நீங்க சொல்ற கடையிலே போய் வித்துடலாம் அதை அப்படின்னு ஒரு திட்டம் சார்.
நீங்க ஆக்சுவலா உட்கார்ந்திருக்க வேண்டிய இந்த பக்கம்.
இல்ல இல்ல விற்கக்கூடிய
நீங்க கேளுங்கப்பா. இருங்க தம்பி, ஐயோ இருங்க தம்பி, நீங்க என்னன்னா இப்ப இவர்கள் எல்லாம் ஒண்ணு செஞ்சாங்க இல்லையா மார்க்கெட்ல உட்காந்துக்கிட்டு, அதையே நீங்க வந்து நாகரீகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க பேச வேண்டியது நீ பேசிட்டு தம்பி.
என்ன பண்றீங்கன்னா எப்ப நீங்க அதற்கான ஒரு அடமான பொருள் வாங்கிட்டு கொடுப்பீங்களோ அதுக்கப்புறம் அதுக்கு பேர் சேவை மனப்பான்மை இல்ல.
இல்ல சார், ரெண்டு கேட்டகரி சொன்னேன் நானு சார். ரெண்டு கேட்டகரி
இருங்க சார். நீங்க நகையை வாங்கிட்டு ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறீங்க, ஓகேவா? அவருக்கு போதுமான அளவு காலம் கொடுப்பீங்க. அப்புறம் அவரை கூப்பிடுவீங்க. கூப்பிட்டு அவரால் பணமே கட்ட முடியாதுன்னு தெரிஞ்சுச்சு, கட்டாமல் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சா அண்ணே உங்க கடையிலே போய் விற்போம்னே சொல்லிடுவீங்க.
அண்ணே இது தமிழகம் முழுக்க தமிழகம் முழுக்க
இருங்க இருங்க. எடுத்தோன்னு ஒரு திரிகடுக்கும் பாட்டெல்லாம் சொன்னீங்கல்ல, விபச்சாரி, திருடுறவன், வட்டி கொடுக்குறவன், இவனெல்லாம் ஒண்ணுன்னு சொல்லுதுன்னு. அந்த திரிகடத்துக்குள்ள நீங்க வருவீங்களா வரமாட்டீங்களா?
இந்த திரிகடுக்குள்ள நான் வரமாட்டேன். நான் எதுக்கு வாசி வாங்கி ஓன் பொருள் சேர்க்கல?
இருங்க இருங்க இருங்க.
வரமாட்டேன்னு. நான் வாசி இன்னும் ஓன் பொருள் சேர்க்கவே இல்லையே. நான் அது மூலமா நான் பயனடையவே இல்லையே. மக்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரே உன்னத நோக்கத்தோட தான் உள்ள வரமாட்டேன்.
அவன் நகை வித்து கொடுக்கிறது உதவி, உன்னத உதவி.
நாங்க வருவோம். நாங்க நாங்க வரமாட்டோம். நாங்க வட்டி வாங்கலையே.
தம்பி தம்பி இதை கேளுங்களேன்.
எனக்கு என்ன ஆதாயம்? அண்ணே நீங்க சொல்லுங்க.
இது ஆக்சுவலா வட்டிக்கு பணம் கொடுப்பதை ஆதரிப்பவர்கள், அதை எதிர்ப்பவர்கள். வட்டிக்கு பணம் கொடுப்பதை ஆதரிப்பவர்கள் அதில் புதிய வழி கண்டுபிடித்தவர்கள் இல்ல.
இல்ல வட்டியே வரல.
ஒரு நிமிஷம், இருங்க தம்பி.
எனக்கு இந்த இடத்துல பொருளாதார லாபமே இல்லையேனே.
அப்ப கோல்டு வாங்கி இருக்க கூடாது.
என்னது?
பணம் கொடுக்குறீங்கல்ல, நீங்க வாங்கி இருக்க கூடாது.
ஒரே ஒரே ஹலோ பிரதர் பிரதர் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். பக்கத்துல அக்காட்ட கொடுங்க மைக்க. இவர் வந்து நீங்க பண்ற தொழிலுக்கு போய் கேட்டா பணம் கொடுக்குறாரு, கரெக்டா? ஒண்ணுமே வாங்கிக்கிறது இல்ல. பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காரு, உங்க கழுத்துல செயினை கொண்டு கொடுத்தீங்கன்னா பணம் கொடுப்பாரு. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். ரெண்டு நீங்க யார்கிட்ட பணம் வாங்குவீங்க?
எந்த பொருளுமே வாங்காம வாங்குறவங்க கிட்ட தான்.
அவ்வளவுதான் தம்பி. தம்பி ரொம்ப சிம்பிள் தம்பி. அதெல்லாம் நம்ம வச்சிருக்குது, அதெல்லாம் நம்ம வச்சிருக்கிறது, நம்ம சொல்றது. நான் சொல்றது நீங்க பெரும்பான்மையா தமிழகத்தில் பெண்கள் கடன் வாங்குவது எப்ப தெரியுமா குறைஞ்சு? மகளிர் சுய உதவி குழுக்கள் பெருகிய பொழுது பெண்கள் பணம் வாங்குறது குறைஞ்சு.